நான் அருண்குமார், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை. ஆஹ் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நீங்க பார்த்துருந்தீங்கன்னா எல்லா இடங்கள்லயும் நம்ம விஜய் ஆண்டனி அவர்கள் நடிச்ச அந்த ரோமியோ படத்தோட போஸ்டர்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு பெண் வந்து அவருக்கு மது ஊற்றி கொடுக்குற மாதிரி. அது குறித்து அவர் நேற்று ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் கேள்வி கேட்கறாங்க. அவர் ரொம்ப அலட்சியமா குடிக்கிறது சகஜம், ஆண் குடிக்கிறது சகஜம்னா பெண் குடிக்கிறது சகஜம். ரொம்ப சர்வசாதாரணமா இயேசு குடிச்சார் அப்படின்னு இயேசு வேற வம்பு கேட்டிருக்காரு. பிச்சைக்காரன் போன்ற ஒரு மிகச்சிறந்த படங்கள் எடுத்த விஜய் ஆண்டனி இன்னைக்கு இந்த அளவுக்கு பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு ஏன் வந்தாருன்னு எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியல. இன்னைக்கு சமூகம் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு, போன வாரம் உங்க எல்லாருக்குமே தெரியும். பாண்டிச்சேரியில ஆர்த்தின்னு ஒரு பத்து வயசு பொண்ணு வன்புணர்வு செஞ்சு கொல்லப்பட்டாங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா மது போதை. ரெண்டு நாளைக்கு முன்னாடி இங்க அடையார் ஆனந்த் பவன் ஹோட்டல்ல ஒரு பாக்கெட் சாம்பார், அதிக நாள் கிடையாது, ஒரே ஒரு பாக்கெட் சாம்பாருக்காக ஒருத்தர் அடிச்சு கொன்னாங்க. காரணம் மது போதை. இதெல்லாம் இவங்களுக்கு தெரியுதா, இல்ல படம் ஓடணுன்றதுக்காக என்ன வேணா பண்ணலான்னு இவங்க நினைக்கிறாங்களான்னு எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியாது. விஜய் அவர்கள், நடிகர் விஜய் உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் கடைசியா நடிச்ச படத்துல போது இதே போல நாங்க போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே பண்ணோம். அந்த மது போதைக்கு ஆதரவா அவர் ஒரு பாடல் நடிச்சிருந்தாரு. அன்னைக்கே அவருக்கு ஒரு முடிவு கட்டி அவருக்கு ஒரு தண்டனை ஏதாவது கொடுத்திருந்தாங்கன்னா இது போன்ற கேவலமான நிகழ்வுகள் நடக்குமான்னு எனக்கு தெரியல. ஒருவேளை விஜய் ஆண்டனிலாம் அவங்க வீட்டு பெண்கள் குடிப்பாங்களான்னு, ஒருவேளை அவர் மனைவி அவரோட பொண்ணுலாம் குடிப்பாங்களான்னு எங்களுக்கு தெரியல. அவர் சர்வசாதாரணமா எங்க சமூகத்துல இருக்க பெண்கள் எல்லாம் குடிக்கிறாங்கன்ட்டு பொத்தாம் பொதுவா எல்லாருமே அவர் சேற்றை வீசிட்டு போறாரு, எதுக்காக தெரியல. படம் ஒண்ணுன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப கூட ஒரு மலையாள படம் ஒண்ணு உங்க எல்லாருக்குமே தெரியும், மொழி மாற்றம் செய்யாம இங்க நல்லா ஓடிட்டு இருக்கு. அப்போ அந்த படத்துல மக்களை கவர்ற வகையில விஷயம் இருந்தா அது ஓட போகுது, மொழி தேவையில்லை. நிறைய சிறு குறு படங்கள்லாம் ஓடிட்டு இருக்கு. அதை தாண்டி தன்னுடைய படத்தை ஓட வைக்கிறதுக்காக கவர்ச்சிகரமான மலிவான விளம்பரங்களை செய்யறதை வந்து நம்ம ஏத்துக்க முடியாது. அதுவும் பெண்கள் குடிக்கிறாங்க, பெண் ஒரு ஆணுக்கு முதலில் சாராயத்தை ஊத்தி கொடுக்கிற மாதிரி ஒரு போஸ்டரை ஒட்டுறாங்க. அதை பத்திரிகை சங்கம் கேட்டா எந்த வித ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாம பதில் சொல்றாங்க. காலம் எங்க போயிட்டு இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. விஜய் ஆண்டனி இதற்காக அவர் மன்னிப்பு கேட்கணுன்றதுக்காக தான் இந்த பிரஸ் மீட் வச்சிருக்கோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் எங்க பேரவை சார்பா மது விலக்குக்காக ஐம்பத்தோரு லட்சம் மிஸ்டு கால் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஒரு இயக்கத்தை நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். வியாபாரிகளுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்க கேட்கலாம். தொடர்ந்து வியாபாரிகள் மது போதையில கஞ்சா போதையிலும் தாக்கப்பட்டிருக்க நேரத்துல ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கி நான் நீட்டை ஒழிச்சிரும் சொன்ன உதயநிதிக்காக நாங்க ஐம்பத்தோரு லட்சம் மிஸ்டு கால் இயக்கத்தை நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். கடந்த மக ஒரு வாரம் கூட ஆகல, அந்த பேனர் கூட நான் காட்டுல பாருங்க, ஐம்பத்தோரு மகளிர் தினத்துக்கு இன்னைக்கு ஆரம்பிச்சோம். சரியா ஒரு வாரம் கூட ஆகல. இது போன்ற தற்குறிகள், இழிபிறவிகள் தங்களுடைய சுயலாபத்துக்காக இந்த மக்கள் மத்தியில ஒரு சாபக்கேடான மதுவை திணிக்கிறாங்க. நாங்க மதுவுக்கு எதிராக தொடர்ந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கோம். ஒரு ஒருத்தர் தயவு செஞ்சு ஒரு மிஸ் கால் கொடுங்க, ஒரு மிஸ் கால் கொடுங்க, நாங்க அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொடுக்குறோம். பாண்டிச்சேரியில இறந்து போன ஆர்த்தியை நாங்க எங்க வீட்டுல ஒரு பொண்ணை நாங்க நினைக்கிறோம். ஆனா இவர்கள் படம் ஓடினா போதும், சமூகம் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல. ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு வீட்டுல ஒரு இழப்பை சந்திச்சிருக்காரு. ஒரு இழப்போட வழி வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். அதையும் மீறி இது போன்ற திரைப்படங்களை எடுக்கிறாங்க. அந்த ஆர்த்தி உங்க வீட்டு பொண்ணா இருந்தா என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு அந்த போஸ்டரை பாக்குறாங்க, பாக்குற குழந்தைங்க மத்தியில என்ன நினைக்கும்? குடி வந்து தவறானது அல்ல, அதுவும் பெண்கள் குடிப்பது தவறானது அல்ல அப்படின்ற விஷயம் தானே வரும். இதுக்கு வந்து இயேசு வேற எடுத்திருக்காரு, அவருக்கு அதுக்கு பகிரங்க மன்னிப்பு கேட்கணும், அந்த காட்சியை திரையில இருந்து எடுக்கணும். அதுவும் இல்லாம அவரோட கோரிக்கை இந்த மதுவிலக்கு அவரு ஒரு மிஸ் கால் வைக்க கொடுக்க சொல்ல போறேன். இதை பார்த்தா அவர் கொடுக்குறான்னு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா சரியா இன்னும் ஒரு ஒரு வாரம் இல்லைன்னா பத்து நாளைக்குள்ள மகளிர் அமைப்பு யார் யாரெல்லாம் இந்த மகளிர் தின விழாக்கு என் கூட வந்து இந்த ஐம்பத்தோரு லட்சம் மிஸ்டு கால் இயக்கத்துல பங்கெடுத்தாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு அவர் வீடு போய் கண்டிப்பா முற்றுகையிடுவேன். மிஞ்சி போனா அவர் நேர்ல பார்த்தா அவர் செருப்பால கூட நான் அடிப்பேன். ஏன்னா இது போன்றவர்களுக்கு அதுதான் தண்டனை. இதே தண்டனையே நீங்க இதுக்கு முன்னாடி படம் எடுத்தவங்களுக்கு கொடுத்திருந்தீங்கன்னா சமூக பொறுப்பற்ற இது போன்ற திரைப்படங்கள் இங்க வராது. ஏன்னா நீங்க கலைக்கு சொல்லலாம், கலைக்கு வந்து எல்லை கிடையாது, இது கிடையாதுன்னு சொல்லலாம். அதே தமிழ்நாட்டுல தான் நீங்க கலாச்சாரத்தை பத்தி பேசுறீங்க, பெண் உரிமையை பத்தி பேசுறீங்க, எல்லாமே இங்கதான் நடக்குது. அப்ப அந்தந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி தானே திரைப்படங்கள் வரணும். இப்போ பிரான்ஸ்ல ஓப்பன் செக்ஸ், ஓப்பன்ல செக்ஸ் வச்சுக்கலாம், அதுக்காக நம்ம தமிழ்நாட்டுல எல்லாம் வச்சுக்க முடியுமா? அப்போ பிரான்ஸ்ல எடுக்கிற திரைப்படமா நீங்க இங்க எடுப்பீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம் எங்களுக்கு தெரியல. அந்தந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் படம் எடுக்கணும். இல்லைன்னா இது போன்ற எதிர்ப்புகள் கிளம்பும். விஜய் ஆண்டி மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் மிகப்பெரிய அளவுல இந்த போராட்டத்தை நாங்க எடுத்துட்டு போவோம். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.
சார், நீங்க வந்து செருப்பால் அடிப்பேன் அவரை பார்த்தா, இதுக்கு முன்னாடி இருந்த நடிகர்கள்லாம் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா.
இப்ப இவரை மட்டும் நீங்க அடிக்கிறேன்னு சொல்றது எந்த வகையில நியாயம்?
அதாவது இதே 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 கேள்வியை தான் சரி கேட்டுங்க சார்.
இல்ல, பல வருஷம் பல வருஷமா இந்த சர்ச்சை இருக்கு. சூப்பர் ஸ்டாரா இருக்கிற ரஜினிகாந்த்ல இருந்து நிறைய பேர் இதை பண்ணிட்டே வராங்க. இப்ப நீங்க இவரை மட்டும் டார்கெட் பண்றீங்க.
இதே கேள்விதான் விஜய்க்கும் நீங்க வச்சாங்க. விஜய் அந்த லியோ படமா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இருக்க படமா இருக்கட்டும், நாங்க இரண்டு மூன்று முறை போராட்டம் பண்ணோம், விஜய் இதை கைது பண்ணணும்னு சொல்லி டிஜிபி ஆஃபீஸ்ல நான் மனுலாம் கொடுத்திருந்தேன். அப்போ இதே கேள்விதான் முன் முன் வச்சாங்க, நீங்க ஃபேமஸ் ஆகிறதுக்காக விஜய் எடுத்து போராட்டம் பண்றீங்க அப்படின்னு. எங்களுக்கு விஜய் விஜய் ஆண்டனி எல்லாம் ஒண்ணுதான். நாங்கள் தொடர்ந்து போராட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். விஜய் விஜய் ஆண்டனி என்ற நபர்கள் போது அங்க உங்க பார்வைக்கு வருது. அது அதுவும் இல்லாம இப்போ நாங்க மது விலக்கை நோக்கி தொடர்ந்து நீங்க நீங்க ஊடகங்களை தினமும் செய்தித்தாள்
இல்ல, இப்ப இப்ப விஜயும் நான் அடிப்பேன்னு சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்லிட்டேன், போராட்டி சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் நீங்க அது வரல. விஜயும் அடிப்பன் போனாட்டியே சொல்லியாச்சு, அவர் கைது பண்ணும்.
இல்ல, இப்ப குறிப்பிட்டு சொல்லுங்க. ஏன்னா இது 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 வந்து அவர் தொடங்கும் போதுல முடிவும்
இனிமேல் இந்த மாதிரி படம் இல்ல இல்ல இனிமேல் இது போன்ற காட்சி ஒரே ஒரே நிமிஷம் இருங்க. விஜய் ஆண்டனி போல விஜயும் முதலிரவு காட்சியில ஒரு பொண்ணு சாராயத்தை ஊத்தி அவர் குடிக்கிற மாதிரி வச்சிருந்தா விஜய்க்கு இது ஸ்டேட்மெண்ட் தான். நாங்க ஏன் பயப்பட போறோம்? அரி அவர் இப்ப அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறாரு. நான் எப்படி அவரே அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும் ஆரம்பிச்சிட்டாரு.
ஆரம்பிச்சுட்டாரு.
சாரி, இன்னும் களத்துக்கு வரல, ஆரம்பிச்சிட்டாரு. நான் எப்படி அவரே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்? விஜய் மறுபடியும் நினைச்சா விஜய்க்கு அதுதான், எங்களுக்கு என்ன பயம் இருக்குது? நாங்க ஒரு அநீதியை எதிர்ப்பு பண்றோம். பத்து வயசு எங்க வீட்டு பொண்ணு கொலை பண்ணிருக்கான் மது போதையில வன்புணர்வு செஞ்சு. அந்த ஒரு தார்மீக அடிப்படை அறிவு கூட இல்லாம பெண்களை குடிக்கிற மாதிரி இப்படி போஸ்ட் அடிச்சு விட்டு அவரை செருப்பால என்ன தப்புன்னு கேக்குறேன். நாங்க வந்து இன்னைக்கு நேரத்துலாம் வந்து களத்துக்கு வரல.
சார் இப்போ
நாங்க வந்து மதுக்கு எதிராக தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். ஐம்பத்தோரு லட்சம் மிஸ் கால் நம்பர் கூட இருக்கும் பாருங்க. தொடர்ந்து அதுக்காக நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம், மக்கள் ஆதரவை கேட்டுட்டு இருக்கோம். அது போன்ற நேரங்கள்ல இது போன்ற விஷயங்களை மீட்டு செய்யற அவர்களை செருப்பால் அடிக்கலாம் என்ன தப்பு? தப்பே கிடையாது.
இது இது சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
என்ன சொல்றீங்க?
மதுவிலக்கு
மதுவிலக்கு சாத்தியமா இல்லையான்னு தெரியாது. ஆனா இன்னைக்கு மது கட்டுப்படுத்தப்பட வேண்டிய விஷயத்துல இருக்கு. ஏன்னா அன்றாடங்க நடக்குது. முந்தானத்து நீங்க எல்லாமே பார்த்துருப்பீங்களே, ஒரு பாக்கெட் சாம்பாருக்காக கொலை பண்றான். அவன் ரவுடியும் கிடையாது, மாமூல் பிரச்சனையும் கிடையாது, மது தானே காரணம். அப்ப அதை கட்டுப்படுத்துற யார் தான் பூனைக்கு மணி கட்டுறது? அரசாங்கம் வந்து வருமானம் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இது போன்ற திரைத்துறையினர் எங்களுக்கு படம் ஓடினா போதும், மக்கள் எப்ப எடுப்பு கெட்ட போனா பரவாயில்லன்னு சொல்லிட்டு சாராயத்தை ஊக்குவிக்கிறாங்க. அப்போ உதயநிதி கிட்ட நான் அவரோட ஐடியாலஜி தான் இது. ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கி நான் நீட்டை ஒழிப்பேன்னாரு. அப்போ அவர்கிட்ட ஐம்பத்தொரு லட்சம் மிஸ்ட் கால் வாங்கி கொடுத்து நீங்க மதுவை கட்டுப்படுத்துன்னு சொல்ல போறோம். ஒரு நூறு கடை மூட்டுமே, அது வெற்றி தானே.
நீங்க என்ன இல்ல இல்ல இப்ப நீங்க என்ன குறிப்பிட்டு மது சொல்றீங்க? விக்ரம் படத்துல வந்து ட்ரக் எல்லாம் வந்து இஷ்யூ போயிட்டு இருக்கு, அதெல்லாம் நீங்க வியாபாரம் பண்ணிருந்தீங்க.
அதாவது
சூர்யா ட்ரக் யூஸ் பண்ணியிருந்தாரு.
அதாவது மதுன்றது ஒரு
குறிப்பிட்டு ஏன்
அருண்குமார் சார், நேற்று ஒரு பத்து வயது சிறுவன் வந்து கஞ்சா போதையில் ஓரின சேர்க்கைக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறான்.
நல்லா தெரிஞ்ச ஒரே நிமிஷம்.
அதுவும் ஒரு போதை தான் கஞ்சா.
அதாவது நீங்க மதுன்றது நான் கஞ்சாவை சேர்த்து தான் சொல்றேன். கஞ்சா ஒரே வருஷம் நான் சொல்லி முடிச்சிடுறேன். எதுக்காக குறிப்பிட்ட மதுவை சொல்றேன்றது கேட்கறதுக்கு நான் பதில் சொல்றேன். அதாவது எந்த ஒரு சிறுவர்களும் சரி சிறுமிகளும் சரி டைரக்டா போதை மருந்து உட்கொள்றது இல்லை, ஓகேங்களா? அவங்களோட முதல்ல பத்து அந்த பதிமூணு ஆரம்பத்துல ஜாலின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பீர் அடிக்க தான் பழகுறான். உண்மைதான். நீங்க களத்துல ஆரம்பிச்சு பாருங்க, அவருக்கு அந்த மது வந்து ரொம்ப எளிதா கிடைச்சது. அதுக்கப்புறம் தான் போதை பழக்கத்தை வரையும் அடுத்து கஞ்சாக்கு போறான்.
நீங்க சொல்றது நீங்க சொல்றது பத்து வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா இப்ப ஸ்டார்டிங்லேயே வந்து நீங்க சென்னையில வந்து அந்த ட்ரக் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கஞ்சா ஈஸியா கிடைக்குது, எங்களுக்கு தெரியல, ஊடகம் தெரியுது. ஆனா ஊடகங்கள் செய்ய வேண்டிய வேலையை நாங்க செய்யறோம். அப்ப அதானே, அப்போ டைரக்டா கஞ்சா கிடைக்குது, நீங்க இது வந்து என்கிட்ட சொல்லக்கூடாது, சர்வாதிகாரி ஸ்டாலின் கிட்ட சொல்லணும். அந்த விஜய் ஆண்டனி நேற்று பத்திரிகை பிரஸ் மீட் வச்சாரு, அவர்கிட்ட சொல்லியிருக்கணும். எல்லாத்துக்கும் மூல காரணம் மது. ரொம்ப ஈஸியா கிடைக்குது, இருபத்தி நாலு மணி நேரம் கிடைக்குது. அந்த போதை தான் அவர்களை அடிமைப்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு போகுது. யாருமே எனக்கு தெரிஞ்சு டைரக்டா கஞ்சா அடிக்கிறாங்களா எனக்கு தெரியல, எனக்கு தெரியல. ரொம்ப கட்டுப்படுத்தப்பட வேண்டிய விஷயம். இவர்கள் போன்றவர்கள் இந்த சமுதாயத்துல ஒரு புழு தான். ஏன்னா விஜய் ஆண்டனி மேல ஒரு நல்ல இமேஜ் தான் எல்லாருக்குமே இருந்திருக்கு. ஏன்னா சலீம் இந்த பிக்சர்லாம் நல்ல படம் தான் எடுத்தாரு. அவரே இப்படி தரம் குறைந்து போயிட்டாரு. ஒருவேளை அவரோட படங்கள் சமீபகால படங்கள் ஓடல, இந்த மாதிரி மூன்றாம் தனமான செய்கைகள் செஞ்சாதான் படம் ஓடுன்னு அவர் நினைக்கிறாருன்னு எங்களுக்கு தெரியல.
இந்த பல வீடுகளில் கணவன்மார்களுக்கு மனைவிகளே வந்து சரக்கு வாங்கி கொடுக்குறாங்கன்ற மாதிரி இருக்கு.
ம்.
அதை காட்சிப்படுத்த நினைச்சு இந்த மாதிரி பண்ணிருக்கலாம் இல்லையா? அது ஒரு இயல்பானதாக அந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்காங்க, நிறைய சொல்லியிருக்காங்க.
எந்த வீடுகள்ல கணவன்மாருக்கு சர மனைவி சரக்கு கொடுக்குறாங்க? இல்ல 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 இல்ல. இது நீங்க தமிழ்நாட்டுல இருந்து என்கிட்ட பேசுறீங்க. இந்த கேள்வி எங்க பெண் அமைப்பு இருந்தாருன்னா இங்கேயே உங்களை பைகாட் பண்ணிருப்பாங்க. இது ரொம்ப தவறான விஷயம். நான் என்ன சொல்றேன்னா, நூத்துல எங்கேயோ ஒரு இடத்துல ஒண்ணு நடக்கலாம், நாம வந்து அது இல்லைன்னே சொல்ல, எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கலாம், ஓகேங்களா? அதை ஒட்டுமொத்தமா இந்த சமுதாயத்துல நடக்குது. அவரு இன்னைக்கு அந்த தினத்தந்தி பேப்பர்ல கூட பேசியிருந்தாரு, ரொம்ப சாதாரணமா சொல்றாரு, பெண்களும் குடிக்கிறாங்க, குடியில ஆண் என்ன பெண் என்ன, அவங்க வீட்டு பெண்கள் குடிக்கலாங்க, அவர் மேல் தட்டு வர்க்கம், அவர் குடிச்சிட்டு என்ன வேணா பண்ணலாம். அவர் சொல்லுவாரா என் மனைவி பாத்திமா குடிக்கிறான்னு அவர் சொல்லுவார்? சொல்ல முடியுமா அவருக்கு? சொல்லுவாரு அவரு? சொல்ல சொல்லுங்களா, என் மனைவி பாத்திமா குடிக்கிறாங்க, குடி தப்பு இல்லை விஜய் ஆண்டனி சொல்ல சொல்லுங்க. அவங்க வீட்டுக்கு போன அதே சைடுல சொல்ல வேண்டியதுன்னா, நானும் என் பொண்டாட்டி ஒன்னா உட்காந்து குடிக்கணும் சொல்ல சொல்ல வேண்டியது அவரை.
அதனால இதெல்லாம் வந்து ஒரு மோசமான விஷயம். அதாவது உங்களுக்கு பணம் வரணுன்றதுக்காக நீங்க என்ன வேணா பண்ணலாம் நினைக்க கூடாது. அதே போன்ற எங்களை போன்ற போராட வரவங்க நீங்க ஏன் இதுக்கு மட்டும் வரீங்கன்னு கேள்வி கேட்கக்கூடாது. முதல்ல நம்ம எத்தனை விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சு நம்ம விஜய்க்கு எதிராக போராடி ரஜினி எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள் பண்ணியிருக்கோம், எத்தனையோ போராட்டங்கள் பண்ணியிருக்கோம். எதற்காக அதை அதை ஃபர்ஸ்ட் நீங்க யாருமே அதை பண்றது இல்லையா, விஜய்க்கு எதிராக போராடுறீங்க அப்படின்னு தான் வருது. எங்களுக்கு பேர் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நாம இது போய் போறோம்னா விஜய் ஆண்டனி என்ன தூக்கி விட்டுற போறதா, இல்ல தமிழக அரசு எங்களை தூக்கி விட்டுற போதா, நாளைக்கு எங்க வீட்டுல இந்த பிரச்சனை வரக்கூடாது அப்படிதான் நாங்க போராடுறோம். இன்னைக்கு பொதுவெளியில கதவு நாளைக்கு எங்க வீட்டுல ஆர்த்தி போன்ற ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நாங்க போராடுறோம். அந்த ஒரு பொது அக்கறை சினிமாளர்கள் ஏன் இல்லாம போயிடுச்சு, பணம் மட்டும் ஏன் முதன்மை தெரிகின்றது அந்த கேள்வி. கரெக்டா பத்து நாள் தான் ஒரு டைம் இதுல
ஐம்பத்தோரு லட்சம் மிஸ்டு கால் அப்படின்னு இருக்கீங்க, இது வரைக்கும் எத்தனை மிஸ்டு கால் வந்திருக்கு?
போயிருக்கு. இதுவரையும் ரெண்டு மூணு லட்சம் கிட்ட வந்திருக்கு. எங்களோட நிர்வாகிகள் ஓரளவு கொடுத்தாச்சு. அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும்னு நாங்க நினைக்கிறோம். ஆனா இது போன்ற விஷயங்களுக்கு ஊடகங்கள் முக்கியத்துவம் கொடுக்கல. ஏன்னா இதே ஒரு இயக்கத்தை ஒரு நடிகர் ஆரம்பிச்சிருந்தா இன்னைக்கு அதை ரீச் பண்ணிருக்கோம். உண்மைதான். விஜய் இந்த விஷயத்த, ஏன்னா அவருக்கு உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த ஆப் ஒன்று ஓபன் பண்ணா ஒரு ரெண்டு மணி நேரத்துல என்னவோ ஐம்பது லட்சம் உறுப்பினர் சேர்ந்தா நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய ரசிகர் பட்டாளம் வச்சிருக்க விஜய் போன்றவர்களை இதை முன்னெடுக்கணும். அவங்க முன்னெடுக்கல. இப்ப எங்களை போன்றவர்கள் முன்னெடுக்கும் போது இது கொஞ்சம் ஊடகங்கள்ல நாங்க பிச்சை தான் எடுக்கணும், ஒரு ஒரு தட்டியும் பிச்சை தான் எடுக்கிறோம். ஓகேங்களா? இது போல சமுதாயத்துக்காக நாங்க போராடி கொண்டிருக்கிற வேளையில் சமுதாயத்துக்காக யார் உண்மையா போராடணுமோ அவர்கள் இழி செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள் தான் எங்களோட பதிவு.
தொடர்ந்து திரைத்துறை மட்டுமே நீங்க சார்ந்து
அது தவறு. எங்களை ஃபாலோ பண்றவங்க இதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நாங்க போன வாரமே நீங்க பாத்திருப்பீங்க, போன வாரமே ஐம்பத்தோரு லட்சம் இலக்கு மது இலக்கு நாங்க மிஸ்ட் கால் வச்சிட்டோம். விஜய் ஆண்டனி இன்னைக்கு இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு நாங்க போன வாரம் வைக்கல, ஓகேவா? அதை நாங்க தொடர்ந்து மதுக்கு எதிராக போராடிட்டு இருக்கோம். தொடர்ந்து மக்களுக்கு எதிராக, மக்களுக்கு தொந்தரவு இருக்க மது கடைகளை நாங்க மூடி இருக்கோம். நிறைய தொடர்ந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு வருஷமா ஒரு முப்பது நாற்பது போராட்டங்கள் நான் மது கடைகளுக்கு முன்னாடி பண்ணிருக்கோம். சரியா? இது வந்து எங்களுக்கு புதுசு கிடையாது. நாங்க தொடர்ந்து போராடிட்டு தான் இருக்கோம்.
இல்லை, இப்போ சென்னை மாநகரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இரவு நேர பப்பு அந்த நிகழ்ச்சிகள் நடக்கிறது, மது விருந்துகள்லாம் நடந்துட்டு தான் இருக்கு.
ம்
இப்போ அதெல்லாம் உங்களால் எப்படி தடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அதுக்கு எப்படி வாய்ப்பு இருக்கு?
அதாவது சென்னையை பொறுத்தவரை சென்னை வந்து ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டி ஆயிடுச்சு. சரிங்களா? ஆஹ் உயர்தர வகுப்பினர் வகுப்பினர் வந்து மது குடிக்கிறாங்க, சர்வசாதாரணமாச்சு. ரோட்ல இப்போ நீங்க போனீங்கன்னா சாதாரண ஒயின் ஷாப்ல கூட இன்னைக்கு இந்த ஹாஸ்டல் தங்கி இருக்க பொண்ணுங்க வந்து சாராயத்தை வாங்கிட்டு போறது சர்வசாதாரணமாயிடுச்சு. ஓகேங்களா? இதுக்கு என்ன காரணம்?
இதே தானே விஜய் ஆண்டனி சொன்னாரு.
இல்ல ஒரே நிமிஷம் நான் சொல்லிடுறேன். இதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா இந்த போன்ற திரைப்படங்கள் தான் காரணம். சரிங்களா? எதுக்காக உடனே ஏன் திரைப்படத்தை சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, திரைப்படம் தான் வெகுஜன ஊடகம், ரொம்ப ஈஸியா போய் எல்லாத்தையும் சேர்ந்துருது. அதை பார்க்கும்போது இது தப்பு இல்லைன்னு நினைக்கிறான். விஜய் சிகரெட் குடிச்சா தப்பு இல்லைன்னு நினைச்சு அவனோட ரசிகர் பன்னெண்டு வயசு பையன் சிகரெட் குடிக்கிறான். ரஜினி ஒரு தலைமுறையை அழிச்ச வரலாறு இருக்கு, சர்வே எடுத்திருக்கான். ஒரு தலைமுறையே புகைக்கு அடிமையான காரணம் ரஜினிகாந்த்னு சர்வே இருக்கு, நான் சொல்லல, சர்வே இருக்கு. அப்போ அது ரொம்ப ஈஸியா போயிடுது. இப்ப இதை தெரு ஃபுல்லா சென்னை ஃபுல்லா ஒட்டி வச்சிருக்காரு. இதை பாக்குற பொண்ணுங்க என்ன நினைக்கும்? இன்னைக்கு ஃபெமினிசம் பேசுறாங்க, போலி ஃபெமினிசம் பேசுற பொம்பளைங்க என்ன நினைக்கும்? அதான் நினைக்கும், தப்பு இல்லைன்னு நினைக்கும். உங்க வீட்டு பொண்ணு குடிச்சா தப்பு இல்லை நீங்க நீங்க கூட எத்தனை பேர் வந்து
சார், இதே சமூகம் வந்து வெகுஜன ஊடகத்துல நல்ல விஷயங்கள் சொல்லும்போது எடுத்துக்கிறது இல்லைல்ல, தவறான ஒரு விஷயங்கள் சொல்லும்போது தான் எடுத்துக்கிறாங்க.
எடுத்துக்கிறாங்களே. இதே பிச்சைக்காரன் படத்தை விஜய் ஆண்டனி எடுக்கும்போது அதை பார்த்து எத்தனையோ பேர் திருந்திய வரலாறு உண்டு. ஓகேவா? உண்மைதான். நீங்க அப்ப வந்து நாளிதழ் எல்லாம் பாருங்க, அந்த அம்மா அம்மா சென்டிமெண்ட் எந்த ஒர்க் அவுட் ஆச்சுன்னு வந்த விஷயங்கள் இருக்கு. அவர் அந்த விஷயத்துல அந்த பண மதிப்பு பத்தி கூட பேசியிருப்பாரு. அந்த பண மதிப்பு வரும்போது கூட அதை பத்தி பேசிய ஊடகங்கள்ல எவ்வளவு இருக்கு. நல்ல விஷயங்களை எடுத்துப்பாங்க, கெட்ட விஷயம் வேகமா பரவும், நல்ல விஷயம் குறைவா பரவும். அப்போ நாங்க பாராட்டணுமே அவரை.
இப்போதைய இப்போதைய கதாநாயகர்கள் பாதையை பார்க்கும்போது எம்ஜிஆருடைய அந்த இது சிறப்பானதுன்னு தோணுது உங்களுக்கு? எம்ஜிஆருடைய திரைப்படங்கள்ல புகைப்படம் புகைப்பிடிக்கிற மாதிரி இருக்காது, மது அந்த ஒரு விஷயம் இருக்காது அவருடைய பாணியில.
எது புரியல? ஆமா, இருக்காது. அதாவது நாங்க எம்ஜிஆர் சிறந்தவரா விஜய் ஆண்டனி சிறந்தவரான்ற பேச்சுவார்த்தை வரல, ஓகேங்களா? எம்ஜிஆர் வந்து நம்ம நம்ம வந்து அவர் காலத்துல நம்ம இல்ல, அவர் கேள்விப்பட்டிருக்கோம். அவர் திரைப்படங்கள்ல அவர் பெண்களை தொட்டு நடித்தது இல்லைன்னு சொல்லுவாங்க பொதுவா. அது அரசியலுக்கு வந்து பொதுவா சில திரைப்படங்கள் சில திரைப்படங்கள் அவர் அதை மீறி நடித்திருக்காருன்ற ஊடகத்துல அந்த காட்சிகளும் வருது.
இல்ல இல்ல புகைப்பிடிக்கும் காட்சிகள்.
கடைசியா அவர் வந்து தண்ணி அடிக்கிற மாதிரி ஏதோ ஒரு படத்துல மட்டும் நடிச்சாரு, கடைசியா அவர் நடிக்கல, சரிங்களா? ஓரளவு அவரை பின்பற்றிய ரசிகர்கள் அதை ஃபாலோ பண்ணாங்க ஓரளவு. நம்ம இன்னைக்கு இதை ஏன் எதிர்க்கிறோம்னா, இந்த மோசமான காலகட்டத்துல மதுவால தினம் தினம் கொலைகளும் வன்முறை சம்பவம் நடக்கிற இந்த மோசமான காலகட்டத்துல சின்ன பெண்கள் எல்லாம் மது போதையால வன்புணர்வு செய்யற காலகட்டத்துல இது போன்ற காட்சி அமைப்புகள் அதை நியாயப்படுத்தும். அதை பார்த்து குடிக்கிறது தப்பு இல்லைன்னு தோணும், அவ்வளவுதான். அதுக்காக தான் அவரை சொல்றோம். இந்த ஊடகங்கள் மூலமா ஒரு காதுக்கு போச்சுன்னா இது மகிழ்ச்சி தான், இல்லைன்னா போக வைக்கணும், அவ்வளவுதான். அதுக்கு நீங்க ஒத்துழைக்கணும்.